பாருங்க பாருங்க. ஐயா சார் வந்துருங்க ப்ளீஸ்.
அண்ணா அண்ணா கோச்சிக்காதீங்கண்ணா. கோஆபரேட் பண்ணுங்கண்ணா. நீங்க தானே மறிக்கிறீங்க. எல்லாம் பானை சின்னம் மறந்துடாதீங்க. நம்ம சின்னம்
அண்ணா சிவசேகர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பானை சின்னம் வெல்கவே.
அப்படியே
தம்பி வரமா.
கூட வராது.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
ஃபுல்லா காலில் ஃபுல்லா இருக்கும். எஜ்ஜி எஜ்ஜி இந்த வயிறு அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. இந்த பக்கம் வந்துருங்க அப்படியே.
இதே மாதிரியே கோஆபரேட் பண்ணுங்கண்ணா தயவு செஞ்சு.
கொஞ்சம்
மறந்துடாதீங்க. பானை சின்னம்.
லைட்டா லைட்டா போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க.
மேல மேல போடுங்க. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், நமது சின்னம்,
கேமரா வியூ கொடுங்க. போனை எடுத்து கொடுக்க வராங்க.
தாய்மார்களின் சின்னம், ஏழை எளிய மக்களின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், ஏழை எளிய மக்களின் சின்னம், தாய்மார்களின் சின்னம், நமது சின்னம்.
நீங்கிட்டு வா, நீ தான் என்ன, நீ தான்.
நம்முடைய அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். கீழே வந்துட்டு இருக்காங்க, உங்களை தான் பார்க்க. எல்லாம் அப்படியே முன்னாடி வந்துருங்க, முன்னாடி முன்னாடி போயிருங்க. அங்க மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் பானை, பானை, பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். உங்களுடைய அன்பான ஆதரவை பானை சின்னத்திற்கு அளிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 10 மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்கணும், அதனால நாங்கள் அருகாமை வரைக்கும் போனோம். அதனால சுத்தமாக உங்களை சந்திக்கின்ற சூழல்.
சிறப்பான வரவேற்பை நல்கிய கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை உறுத்தாக்கிக் கொள்கிறோம். நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை, பானை, பானை.
சிறப்பான வரவேற்பு நல்கிய அன்புள்ளம் கொண்ட தாய்மார்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
சிறப்பான வரவேற்பு கொடுத்த சத்யா நகர் பொதுமக்களுக்கு நன்றி.
கிளைக்கழக பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட தோழமை கட்சி உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கிறோம். வெளிச்ச கிளம்பலாம்,
வெளிச்சம் கிளம்பலாம். இருங்க இருங்க, அண்ணன் அண்ணன் வழி விடு, முத்ராபதி அண்ணா வழி விடு, வழி விடு, வழி விடு. சரி அண்ணா மேல வா, அண்ணனுக்கு வழி விடுங்க.
போலாம் போலாம்.
போடுங்க.
அன்பிற்குரிய தோழர்களே, உங்களுடைய ஆதரவை, உங்கள் அன்பான வரவேற்பை எல்லாம் தேர்தல் நாள் அன்று காட்ட வேண்டும். இதே உற்சாகத்தோடு, இதே உத்வேகத்தோடு முழுமையான வாக்குகளை நம்முடைய எழுச்சி தமிழர் திருமாவளவனுக்கு நீங்கள் அளிக்க வேண்டும். ஒரு வாக்கும் சிந்தாமல் சிதறாமல் அண்ணன் அவர்களுக்கு அளிக்க வேண்டும். உங்களுடைய உற்சாக வரவேற்புக்கு நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் திருமாவின் சின்னம், அண்ணன் திருமாவின் சின்னம். வந்து போலாம் போலாம். வெற்றியின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், அண்ணன் திருமாவின் சின்னம், அண்ணன் திருமாவின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.
சிறப்பான வரவேற்பு கொடுத்த மேலக்கருப்பூர் கிராம பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருங்கிணைந்த திமுக ஒன்றிய செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் அண்ணன் ரா உத்தரபதி அவர்களுக்கும், மேலிட பொறுப்பாளர் அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கோபி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். 10 மணிக்குள் பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும். இன்னும் 2 கிராமங்களுக்கு அதற்குள் செல்ல வேண்டும் என்கிற காரணத்தினால் உங்களுடைய ஒத்துழைப்பை நல்க வேண்டுகிறேன். அண்ணன் திருமா அவர்கள் இன்னும் 2 கிராமங்களுக்கு செல்ல வேண்டும். எனவே உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு நன்றி, நன்றி, நன்றி.
தம்பி தம்பி டேய் கொடியா இருக்குப்பா. தம்பி கொடியா இருக்குப்பா.
அழகிய ஆண் குழந்தைக்கு தமிழ் வளவன் என எழுச்சி தமிழர் அவர்கள் பெயர் சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி இருங்க. அண்ணன் பெயர் சூட்டிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
கலை நிலவன்,
கலை நிலவன் என்கிற அழகிய தமிழ் பெயரை எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த குழந்தைக்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள்.
திருமணம் வண்டி திருமணம்.
சிறப்பானதொரு வரவேற்பை கொடுத்த பொய்யூர் கிராம மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருங்கிணைத்த அரியலூர் தெற்கு திமுக ஒன்றிய செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறப்பான வரவேற்பை நல்கிய கிராம மக்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை உறுத்தாக்கி விடைபெறுகிறோம். நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் ஆதரிக்கக்கூடிய சின்னமா பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு நமது மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களை நாடி வந்திருக்கிறார்கள்.
நீங்க போங்க, நீங்க போங்க. அவங்க காரில் வராங்க, நீங்க மட்டும் வாங்க.
அண்ணன் 4368 அந்த வண்டியை கொஞ்சம் முன்னாடி எடுங்க. மற்ற வாகனங்கள் போகணும், நீங்க தான் வழிகாட்டணும். நீங்க கொஞ்சம் முன்னாடி எடுங்க வண்டியை. வாகனத்தை எடுங்க. முன்னால் இருக்கிற வாகனங்கள் எடுக்கப்பட வேண்டும். திவாகர், வெளிச்சம் திவாகர், நீங்க போலாம். அன்பு அண்ணன் கார்த்தின் வேண்டுகோள்.
காலையில மாமா தான் சரியாக
என்னண்ணே இருட்டா
ஓடி ஓடி போட்டுக்கிறேன்ல. நீ இந்த
வடிவேலு கணக்காக சொல்லிட்டு வரீங்க, நீங்க வாங்கிட்டு அவங்கள சொல்றீங்களா?
வடிவேலு கணக்காக சொல்லிட்டு வரீங்க, நீங்க வாங்கிட்டு அவங்கள சொல்றீங்களா?
வெளிச்சம் வெளிச்சம். நமது தலைவரை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, தலைவருக்கு சற்று இடைவெளி விட்டு தலைவர் அவர்களுக்கு வாழ்த்து.
அன்பானவர்களே, வாழும் வரலாறாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற
ஆகவே நெடுநேரம் உங்களோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் நேரம் இடம் தரவில்லை. உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சின்னம், மதிமுகவின் சின்னம், சிறுத்தைகளின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.
சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் தலைவர் அவர்கள் உங்களை விரைவில் சந்தித்து நமது போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ். சிவசங்கரன் அவர்கள் தலைமையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களுடைய சீரிய தலைமையிலும் பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். வண்டியை கொஞ்சம் முன்னாடி இருங்க. வெளிச்சம் வெளிச்சம் முன்னாடி போங்க. சிறப்பான வரவேற்பை குறிஞ்சிநத்தம் பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான வரவேற்பை நல்கிய குறிஞ்சிநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உறுத்தாய்.
இந்த அழகிய ஆண் பெண் குழந்தைக்கு தமிழ் நிலா என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தமிழ் நிலா.
தமிழ் நிலா சின்னம்,
வீராசாமி, மீனா ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு கலை நிலா என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். கலை நிலா. அஸ்தினாபுரம் கிராமத்தை சார்ந்த தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 30 ஊர்களுக்கு செல்ல வேண்டும். 10 மணிக்குள் பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும். நேரமில்லை. உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் அஸ்தினாபுரம் மக்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம்.
சிறப்பான வரவேற்பை கொடுத்த அஸ்தினாபுரம் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு உங்களிடத்தில் எழுச்சி தமிழர் அவர்கள் விடைபெறுகிறார்கள். வெற்றிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதற்கு ஆவலாக இருப்பார்கள். அனைவரும் பானை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் எம் இனமானத்துடைய
ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். தமிழ் மொழியை காப்பதற்கு, தமிழ் இனத்தை காப்பதற்கு, தமிழ்நாட்டை காப்பதற்கு பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு பானை சின்னம், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். அண்ணன் திருமாவளவனுக்கு ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பான வரவேற்பை கொடுத்த நமது ஊர் கிராமத்தார் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கிறோம். நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை ஆதரித்து பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நமது போக்குவரத்து கழக அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகள் கேட்டு வந்திருக்கிறார். சிறப்பான வரவேற்பை கொடுத்த கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உறுத்தாக்கிக் கொள்கிறோம்.
இது 2 பாட்டில் வாங்கி போண்ணா. தண்ணி பாட்டில்.